வாங்க கவுண்டர் என்னடா காலிங்கடா வாங்க உட்காருங்க இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன பட்ட கிட்டே எல்லாம் பலமா இருக்கு வரதா பல வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்டாங்க வாங்க அண்ணனுக்கு இப்பதான் பொழுது பிடிஞ்சதுங்களா டேய் உன்னை எல்லாம் கத்திரி போனாலே அடிக்கணும்டா ஊடாப்பா சின்ன பையன்தானே என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவன் ஆமா ஆமா இன்னைக்கு விசால கிழமை இன்னைக்கு என்ன கோயிலு யானைக்கு எதிரா நானும் கிழமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரலாம்னு நினைக்கிறேன் என்னாரு கடையை மாத்த போறியா அட காளீனா கண்ணடிச்சா வராம பொம்பளே கையப் புடி இழுத்தா மட்டும் வந்திரவா போற சொல்ற அட பேந்து பேந்து முழிக்கியா அட கண்ணடிச்சா வராம பொம்பளே கைய புடி இழுத்தா மட்டும் வந்திரவா போற உனக்கு என்ன வேலை சொன்னா வேலை செய்ய முடியாதா இது கவுண்டர் தாங்க மருந்து கொடுத்தாருப்பா ஏ சரோஜா

உண்மையிலேயே உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட நீ சும்மா இல்ல அதுக்கு மேல உன் பாருங்க இங்க பாருங்கண்ணா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஆஹா எங்க அம்மாட்ட போயி நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வரேன் சரி ஸ்ரீபதி தேட்டருக்கு நேரம் வந்துரு ஓகே மழை பூ கொடுங்க Hahahaha! In the gutter filtrate.... இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை தீர இல்ல முள்ளவா பேசி ஒரு முடிவு எடுப்போம் சங்கடத்தையும் மனசு படுற வேதனையோ என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது ஆனா என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசு வயசும் அனுபவமும் இருந்தாலும் சொல்ல வேண்டியத நான் சொல்லிடுறேன் என் புருஷ என்னை விட்டு ஓடி போனப்போ பாவம் புள்ள குட்டிக்காரின்னு பரிதாபப்பட மட்டும் நிறைய பேர் இருந்தாங்க ஆனா பக்கத்துல வந்து உதவி செய்ய ஒரு திறமே இல்ல அதுக்காக இப்படி நடந்துக்கணுமா இதை விட கொஞ்சம் விஷத்து கொடுத்து செத்துக்கலாமே வாசவந்தா பலகீனமான எல்லாருமே அந்த முடிவுக்கு தான் வருவாங்க இதோ அன்னைக்கு நானும் அதே முடிவுல தான் இதை வாங்கி வச்சேன் ஆனா என் கையாலேயே உங்களுக்கு பாலையை வார்த்துட்டு விஷத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரலடி அதுக்கு மட்டும் மனசு வரலங்கிறியே அதவிட கேவலமானது நீ இப்ப நடந்துகிட்ட முறை இதுக்கு மட்டும் உனக்கு எப்படி மனசு வந்தது நியாயமான கேள்வி தாண்டி இதை நினைச்சா உன்னை விட எனக்கு தாண்டி ரொம்ப வெக்கமா இருக்கு அதா அப்ப இருந்த சூழ்நிலைய கொஞ்சம் நினைச்சு பாரு ஒவ்வொரு குழந்தையா நான் பெத்து வளர்த்தப்போ இது டாக்டருக்கு படிக்கணும் இது வக்கீலாகணும் இது என்ஜினியர் ஆகணும் இது கலெக்டருக்கு படிக்கணும் உங்க அப்பா கையால் ஆகாம பயந்து ஓடி போயிட்டான் அந்த நேரத்துல சாகனங்கிற வெறிய விட உங்களை எல்லாம் உங்களையெல்லாம் வெறி வெறிதாடு எனக்கு அதிகமாச்சு நானும் கௌரவமா வாழணும்னு தான் தையல் மிஷின் வச்சேன் துணி குடுக்க வந்த ஜவுளி கடக்கார எத்தனையோ முறை நம்ம குடும்ப கஷ்டங்களை பங்கெடுத்து அதுல வந்த பழக்கம் தான் அதெல்லாம் இதெல்லாம் நீ ஜீரணம் மேல படி இல்ல இப்பவும் இதை தவிர வேற வழி இல்ல தலைக்கு மேல நீ வளர்ந்துட்ட நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம்தான்